ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான நெக் டிசைன் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச் விட்டது போக கரெக்டாக வந்து இறக்கம் எத்தனை இன்ச் வருது அப்படின்னா 12.5 இன்ச் வருது. நான் மடிச்சடிக்க ஒரு 1.5 இன்ச் வச்சுக்கிறேன். இப்போ ப்ளவுஸோடைய பேக் பார்ட் சைடு வந்து கரெக்டாக ஒரு 8 இன்ச் வருது. நான் தையலுக்கு ஒரு 1.5 இன்ச் வச்சுக்கிறேன் எக்ஸ்ட்ரா. இப்போ அடுத்து ப்ளவுஸோடைய ஆம்கோல் அளவு கரெக்டாக வந்து ஒரு 4.5 இன்ச் வருது. அப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து சைடு 8 இன்ச்சுனா அப்போ ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு பார்த்திங்கன்னா ஃபுல் பாடி சுற்றளவு 32 இன்ச்சு. அப்போ 32 இன்ச்சுனா நம்ம கரெக்டாக அகலம் வந்து கழுத்துடைய அகலம் பின் கழுத்து அகலம் 2 இன்ச் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து கழுத்துடைய இறக்கம் நெக்குடைய பின் இறக்கம் எத்தனை இன்ச்சு வைக்கிறேன், ஒரு 9 இன்ச் வச்சுக்கிறேன் கரெக்டாக. இப்போ 9 இன்ச் வச்சு இப்போ பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிக்கிறேன். எப்பயுமே கழுத்து வந்து ஒரு இப்போ 32 இன்ச்சு பாடி சுற்றளவு ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் கழுத்துடைய அகலம் ஒரு 2 இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2.5 2.75 வச்சிங்க அப்படின்னா ஷோல்டர் வந்து உங்களுக்கு லூஸ் வரும், இறங்கி இறங்கி வர மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்குலாம் கழுத்து வந்து அகலம் ஒரு 2 இன்ச்சு வச்சுக்கிங்க. இப்போ நான் பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு 1.5 இன்ச் அளவு வைக்கிறேன். 1.5 இன்ச் அளவு வச்சுட்டு இதிலிருந்து 1 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். இதே போல் அளவு வச்சுட்டு இப்போ அப்படியே மேலேருந்து கொஞ்சம் வளைவாக வரைஞ்சிட்டே வந்து இப்படி பானை ஷேப்பில் வரைஞ்சிக்கிறேன். பாருங்கள், இதே போல் பானை ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். இந்த நெக் சூப்பராக இருக்கும். தச்சு முடித்தோடனே பாருங்கள், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நல்லா அந்த நெக் நறுக்கும் பொழுது நம்ம சேஃபாக கரெக்டாக பொறுமையாக நறுக்கணும். பாருங்கள், அவ்வளோதான். அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து புடவையோட துணியை வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். எப்பயும் நம்ம புடவையோட துணி நம்ம தைக்கும் பொழுது உள்ள வெளியை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இப்போ வெளிப்பக்கத்தை வந்து நான் மேலே வச்சுட்டேன். மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் லைனிங் கிளாத்தை வச்சுட்டேன். இப்போ நம்ம லைனிங் கிளாத்தை இதே போல் வச்சு தச்சு நம்ம திருப்பும் பொழுது ப்ளவுஸோடைய உள்ள வெளியே வந்து கரெக்டாக வந்துடும் நமக்கு. இப்போ நீங்கள் புதுசாக இப்போ தான் நான் பழகிறேங்க டிசைன் ப்ளவுஸ் அப்படின்னா இதே போல் டிசி கட்டியால் அந்த நெக்கு வந்து எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் இதே போல் டிசி கட்டியில் நீங்கள் வரைஞ்சிட்டு அந்த கோட்டு மேலேயே தையல் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இப்போ நான் பிடிச்சி தைச்சிட்டு வந்துடுறேன். அதிகம் தேவையில்லைங்க, ஒரு அரை இன்ச்லாம் தேவையில்ல, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துருங்க. அந்த நெக் வந்து எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துடலாம். பாருங்கள், இதே போலே தையல் ஓட்டிகிட்டு வந்துடுறேன். தையல் ஓட்டிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா வர கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து லைனிங்கில் மட்டும் நீங்கள் நெக்கை நறுக்குங்க. இப்போ பேக் பார்ட்லேயே வந்து இப்போ புடவையோட துணியை வந்து ஃபஸ்ட்டே கழுத்தை கட் பண்ணாதீங்க. இதே போல் நம்ம தச்சுட்டு கூட கட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் சிசர் கட்டு கொடுத்துக்கிறேன். எதுக்காக இப்படி சிசர் கட்டு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அப்போ தான் நமக்கு அந்த கழுத்துடைய வளைவுகள் வந்து கரெக்டாக வரும். திருப்பும் பொழுது நமக்கு தைக்க ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த தையலுக்குள்ளேயே தான் சிசர் கட்டு கொடுக்கணும். தையலை தாண்டி சிசர் கட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அப்புறம் வெளியே பிசுறு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த நெக் வந்து சூப்பராக திருப்பி பாருங்கள், நல்லா அழகாக வரும். இப்போ ஓரமாக வந்து நம்ம தையல் ஓட்டணும். இதுக்கு வந்து நம்ம கால் இன்ச்சு தையல் ஓட்டணும்னா கிடையாது. ஒட்டுல நல்லா ஓரமாக ஒரு ஊசியோட தையல் ஓட்டிகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு ஓரமாக ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஓரமாக தையல் ஓட்டிகிட்டே வாங்க. இப்போ இந்த சிசர் கட் கொடுக்கும் பாருங்கள், அந்த சேப் வந்து கரெக்டாக வருது பார்த்தீங்களா? நல்லா நம்ம திருப்பும் பொழுது கரெக்டாக கச்சிதமாக வந்துடும். இப்போ நான் நல்லா ஓரமாக தையல் ஓட்டிக்கிறேன். எப்படி நம்ம அந்த பானை சேப் கழுத்து கட் பண்ணணுமோ அந்த சேப்லேயே தையல் ஓட்டிகிட்டு வந்துடலாம். நல்லா அப்படி கையால் எடுத்து விடுங்க. அந்த பாயிண்ட் வரும்பொழுது நல்லா கையால் எடுத்து விட்டு இப்படி நெகத்தால் நல்லா கீறி விடுங்க. அவ்வளோதான். இப்படியே தையல் ஓட்டிகிட்டு வந்துட்டு அடுத்து நம்ம சுற்றி தையல் ஓட்டிகிட்டு வந்துட வேண்டியதான். இப்போ பாருங்க, நான் சுற்றிக்கும் தையல் ஓட்டிகிட்டே வந்துடுறேன். இப்போ இந்த லைனிங் கிளாத் மேலேயே வந்து தையல் ஓட்டிகிட்டே வந்துடுவோம். நம்ம தையல் ஓட்டும் பொழுது துணி நல்லா படியிற மாதிரி ஓட்டணும். ஏற்றம் இறக்கம் வராமல் துணி தூக்காத அளவுக்கு கையில் பாருங்கள், இப்படி நல்லா இப்படி படிமானமாக துணியை நல்லா இப்படி இழுத்து விடுங்க. இழுத்து விட்டு நல்லா கையில் அழுத்தி பிடிச்சி தூக்காமல் துணியை தூக்காமல் இப்படி பாருங்கள், இதே போல் பண்ணி இப்படி தையல் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நல்லா அப்படி அயன் பாக்ஸில் தேய்ச்ச மாதிரி நல்லா கையாலேயே சுருக்கம் இல்லாமல் இப்படி எடுத்து விடணும். அவ்வளோதான். இப்போ நான் தையல் ஓட்டி எடுத்துட்டேன். இப்போ தையல் ஓட்டி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மீதி வந்து எக்ஸ்ட்ரா தெரியுது பார்த்தீங்களா, அந்த துணியை நம்ம கட் பண்ணணும். இந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாமே நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த கிளாத் எல்லாம் அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு எந்தெந்த சைடு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கோ அதெல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்த அடியில் வந்து கரெக்டாக வந்து நான் ஒரு 1.5 இன்ச் மடிச்சடிக்க விட்டேன் பார்த்தீங்களா, அந்த 1.5 இன்ச் அளவுக்கு நான் மடிச்சடிச்சுக்கிறேன். மடிச்சடிக்கும் பொழுது ஒரே டைம்லேயே மடிச்சடிச்சுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடி ஒரு மடிப்பு. ஏன்னா நம்ம 2 டைம் வந்து மடித்து மடித்து தைச்சிட்டு இருந்தால் நமக்கு டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடி ஒரு மடிப்பு. நல்லா படிமானமாக சமமாக வச்சுக்கணும். இப்படி நல்லா கையால் நல்லா ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு மடித்து நல்லா ஃபினிஷிங்காக நல்லா நீட்டாக நம்ம தைக்கும்போது தைக்கணும். ஒரு மடிப்பு ஸ்டார்டிங்கில் எப்படி மடித்தோமோ அது முடிகிற வரைக்கும் ஒரே மாதிரி தான் அந்த அளவு வரணும். அவ்வளோதான். இப்படி மடித்து அடிச்சுட்டு அடுத்து ஷோல்டருக்கு நேராக நம்ம ஒரு 2 டாட் பிடிச்சிக்கலாம். நீங்கள் எப்பயும் ப்ளவுஸ்க்கு பிடிப்பீங்க பார்த்தீங்களா, அதே போலயே பேக் பார்ட்டில் டாட் பிடிச்சிக்கிங்க. ஒரு 2 டாட் பிடிச்சிக்கிங்க. நீங்கள் டாட் பிடிக்க அரை இன்ச்சு விட்டுருப்பீங்க பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்க வேண்டியதான். இப்போ அவ்வளோதான், டாட் பிடிச்சாச்சு. இனிமேல் நம்ம டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட நான் காட்டிடுறேன். இப்போ ரெண்டாக மடித்து பாருங்கள், இந்த பேக் பார்ட்டை ரெண்டாக மடிச்சுட்டு சென்ட்ரு பண்ணணும். இதை நெக்கை சென்ட்ரு பண்ணி இங்கே ஒரு புள்ளி மாதிரி வச்சுட்டு இங்கே டிசி கட்டியால் ஒரு புள்ளி மாதிரி வச்சுட்டு ரெண்டையும் பாயிண்டாக வச்சுட்டு இப்போ நம்ம இது எப்படி இந்த டிசைன் அப்படின்னா, நான் கேன்வாஸ் எதுவுமே உள்ளே கொடுக்கல. ஏன்னா கஸ்டமர் எப்படி அவங்க வரைஞ்சி கொடுத்துருந்தாங்களோ அவங்க கேன்வாஸ் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நார்மலாக லேஸ் டிசைன் போதும் அப்படின்னு சொன்னதுனால நான் இந்த ஷேப்பில் வரைஞ்சிக்கிறேன். கஸ்டமர் எப்படி கேட்டாங்களோ அதே போலே வரைஞ்சிக்குவோம். பாருங்கள், இந்த ஷேப்பில் வரைஞ்சிட்டு இங்கே பாருங்கள், இப்படி வரைஞ்சிட்டு இதுக்கு இந்தாண்ட என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு டேப்பால் அளவு வச்சு காட்டுறேன். கரெக்டாக 1 இன்ச் அளவு வைங்க. பாருங்கள், இந்த வளைவு வரைக்குமே 1 இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்படி 1 இன்ச் அளவு வச்சுட்டு இதிலிருந்து இப்படி வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்படி கரெக்டாக இப்படி வளைவு வரணும். இந்த ஷேப்பில் வரைஞ்சிக்கிங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் வரைஞ்சிட்டு இப்போ அப்படியே ரெண்டாக மடித்து நல்லா உங்கள் கையால் நல்லா இப்படி அமுத்தி விடுங்க. அப்போ வந்து இந்த அச்சு வந்து இந்த பக்கம் கரெக்டாக தெரியும். பாருங்கள், இப்படி நல்லா இப்படி அமுத்தி விடும் பொழுது இந்த டிசி கட்டியோட அச்செல்லாம் இந்த சைடு தெரியும். அப்போ நம்ம அப்படியே ஆர்ட்ஸ் வரைஞ்சிக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், இந்த சைடு தெரியுதுங்களா லைட்டாக, அப்படியே ஆர்ட்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் உள்ள வளைவு இந்த பக்கமும் கரெக்டாக வரணும்ல, அதுக்காக தான் இதே போல் இப்படி வரைஞ்சிட்டு இப்போ கஸ்டமர் கேட்ட மாதிரி நான் ஒரு லோட்டஸ் நெக் மாடல் தான் அவங்க கேட்டிருக்காங்க, லேஸ்லேயே கேட்டிருக்காங்க. அதுவும் அதே போலே நான் வரைஞ்சிக்கிறேன். பாருங்கள், இப்படி வரைஞ்சி மறுபடியும் இப்படி வளைவு நல்லா அச்சா வரைஞ்சிக்கலாம். மறுபடியும் இப்படி பாருங்கள், இதே போல் நல்லா கரெக்டாக அவ்வளோதான். இதே போல் இப்படி வரைஞ்சிட்டு, ஏன்னா நம்ம இப்படி அச்சா வரைஞ்சாதான் நமக்கு இந்த பக்கம் அச்சு விழுவும். அதனால் நல்லா பளிச்சுன்னு நல்லாவே வரைஞ்சிக்கிங்க. இப்போ மறுபடி இப்படி ஒரு மடிப்பு, ஏன்னா இந்த தாமரை வந்து ஏற்றம் இறக்கம் இல்லாமல் வரணும். அதனால் இப்படி ஒரு மடிப்பு மடித்து இந்த அச்சு விழுகிற மாதிரி நல்லா கையால் இப்படி அமுத்தி விட்டுருங்க. நல்லா இப்படி நல்லா அழுத்தி விடும் பொழுது இந்த அச்சு வந்து விழுந்துடும். பாருங்க, விழுந்துருக்குங்களா? அப்போ இது மேலேயே மறுபடியும் டிசி கட்டியால் இப்படி கோடு.
பார்க்கவும் ஒரு புதுமையாக நீட்டாக அழகாக இருந்தது தைச்ச பிறகு இந்த ப்ளவுஸ் பார்க்க. பாருங்கள், இதே போல் வரைஞ்சிட்டு இனிமேல் நம்ம வந்து தைக்க தொடங்கலாம். இப்போ கஸ்டமர் வந்து மேலே வந்து மெலிசாக கொஞ்சம் லேஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ லேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் மேலே வந்து இந்த புடவையோட கிளாத் வந்து இந்த பைப்பிங் கொடுத்துக்கலான்னு சொன்னேன். இருந்தாலும் அவங்க லேஸே வச்சுருங்கன்னு சொன்னதுனால கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்தபடி நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டியதான். இப்போ அவங்க வாங்கி கொடுத்த லேஸை வந்து மேலே ஒரு லைன் கொடுத்துக்கிறேன். நல்லா ஓரமாக ஒரு தையல் ஓட்டிக்குவோம். நல்லா அப்படி ஓரமாக தையல் ஓட்டிட்டு இப்போ மெயினாக வந்து நிறைய பேர் கேட்பீங்க, இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ தையல் கூலி வாங்கியிருந்தீங்கன்னு கேட்பீங்க. இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து கஸ்டமரே வந்து லைனிங் கிளாத்தும் வாங்கி கொடுத்துட்டாங்க, லேஸும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த தாமரையில் இந்த மணி மட்டும்தான் என்னுடைய இதை போட்டு கட்டினேன். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு ரேட்டு வந்து நான் கரெக்டாக 400 ரூபாய் வாங்கியிருந்தேன். கை டிசைனுக்கும் அந்த நெக்குக்கும் சேர்த்து நான் 400 ரூபாய், புடவை ஓரடிக்கிறதோட எல்லாம் சேர்த்து வந்து 400 ரூபாய் வந்து கரெக்டாக வாங்கியிருந்தேன் இந்த டிசைனுக்கு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் வரைஞ்சி இந்த தாமரையை வந்து நல்லா அது மேலேயே நம்ம இந்த வளைவு கொடுக்க எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு, அதனால தான். இப்போ இந்த லேஸ் தூக்காத மாதிரி இன்னொரு லைனில் வந்து நான் தையல் ஓட்டிக்கிறேன். எப்பயுமே லேஸை பொறுத்த வரைக்கும் 2 டைம் தையல் ஓட்டுங்க. ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஓரத்தில் ஓட்டிட்டு அப்புறம் மறுபடியும் படிமானமாக ஒரு தையல் ஓட்டணும். இப்போ ஒன் லைன் வச்சு லேஸ் வச்சு நான் தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த தாமரையில் வந்து நம்ம டிசைன் பண்ணணும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் எல்லோ கலர் நூல் போட்டு புடவை வந்து எல்லோ கலர் இருக்கிறதுனால நான் எல்லோ கலர் நூலாலேயே இதே போல் இப்படி கொஞ்சம் வளைவாக வரைஞ்சிக்கிறேன். இப்படி தைச்சிட்டு, ஏன்னா இந்த இதுக்குள்ள இந்த நூலுக்கு கரெக்டாக எந்தெந்த இடத்துல நான் பாயிண்டாக நிப்பாட்டி தைச்சிருக்கணும் அங்கெல்லாம் மணி கட்டணும், அதுக்காக இதே போல் டிசைன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் பார்க்கும் பொழுது நம்ம உங்களுக்கு நூல் வந்து பளிச்சுன்னு கேமராவில் தெரியல, ஆனாலும் தைக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நேரில் பார்க்கும் பொழுது அந்த நூல் வந்து பளிச்சுன்னு தெரிஞ்சுது. நல்லா 2 தையல் ஓட்டிக்கிங்க. பாருங்கள், இதே போல் ஓட்டிக்கிறேன். எதனால் இந்த தையல் வந்து நான் ஃபஸ்ட்டே ஓட்டுறேன் அப்படின்னா, அப்புறம் லேஸ் வச்சுட்டு தையல் ஓட்டுறப்ப கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நான் ஃபஸ்ட்டே இதே போல் தையல் ஓட்டிக்கிறேன். நல்லா ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கிறேன்.
தர்மபுரியைச் சேர்ந்த குமரேசன் மற்றும் அவரது நண்பர் சதீஷ் ஆகியோரை கைது செய்தனர்.
இங்கேயும் அதே போல் தையல் ஓட்டிக்கிறேன்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை தொடக்க வேளாண் உற்பத்தியாளர்
இங்கேயும் இதே போல் தையல் ஓட்டி எடுத்துட்டு
மஞ்சள் ஏலத்தில் 2416
இப்போ எந்தெந்த இடம் இந்த தாமரை மாதிரி வரைஞ்சிருக்கணும் எல்லா இடத்துலையும் இதே போல் வளைவா ஃபஸ்ட்டு ஒரு தையல், மறுபடியும் ஒரு தையல்.
மஞ்சள் கலந்த கூடுதல் விலை
இதே போல் ஓட்டி எடுத்துட்டு இதுக்கு பிறகு நான் லேஸ் ஒர்க் பண்ணிக்கிறேன். அவங்க இந்த நெக்கு கேட்டதுனால நல்லா வளைஞ்சு கொடுக்குற லேஸாகவே நான் கஸ்டமரை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப டெம்பராக இருக்க லேஸ்லாம் வந்து இந்த டிசைனுக்கு நமக்கு வந்து வளைவு வராது. அதனால் இதே போல் நல்லா வளைஞ்சு கொடுக்குற லேஸாக வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னதுனால அவங்க இதே போல் லேஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த தாமரை நான் எப்படி இப்படி வரைஞ்சனோ அந்த கோட்டு மேலேயே இப்படி வரைஞ்சிட்டு வந்து இப்படி தைச்சிட்டு வந்து இங்கே ஒரு அப்படியே லேஸை வந்து லைட்டாக மடக்கணும். நீங்கள் நார்மலாக வந்து ப்ளவுஸ் தைக்கும் பொழுது லேஸ் எப்படி மடிப்பீங்க, அதே போல் இந்த பாயிண்ட் அந்த நுனி பக்கம் வரும் பொழுது கரெக்டாக அப்படி மடிக்கணும். நல்லா மடிச்சுட்டு லேஸை நல்லா மடக்கி இப்போ மறுபடியும் தையல் ஓட்டணும். இப்போ லேஸு வந்து தைக்கும் பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஓரத்தில் தையல் ஓட்டுங்க, ரொம்ப நடு சென்டரில் ஓட்டக்கூடாது. அதுக்கு நான் விளக்கம் வந்து சொல்கிறேன். நல்லா இந்த ஓரமாக ஓட்டுங்க, ஏன்னா இன்னொரு டைம் நம்ம தையல் ஓட்டிக்கலாம். நல்லா ஓரமாகவே தையல் வந்து லேஸ் ஓரமாக தையல் ஓட்டணும். நான் எப்படி எப்படி நம்ம வரைஞ்சிருக்கோமோ அது மேலேயே தையல் ஓட்டிகிட்டு வரணும். நல்லா அந்த நுனிப்பக்கம் வரும் பொழுது கரெக்டாக அந்த பாயிண்ட்டை அப்படி மடிங்க. லேசை நல்லா அப்படி மடித்து இப்படி தையல் ஓட்டணும். பாருங்கள், இப்படி நல்லா மடித்து இப்படி தையல் ஓட்டிட்டு இந்த இடம் வரும்பொழுதும் நல்லா அப்படி மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு இப்போ அப்படியே வளைவாக பாருங்கள், நல்லா அப்படி வளைவாக இப்படி வளைவாக தையல் ஓட்டிகிட்டே வந்து மறுபடியும் வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா தாமரை மாதிரி, அது மேலே அப்படி தையல் வரணும். இன்னொரு லைன்
விடுமுறை நாள் என்பதால் கன்னியாகுமரி கடற்கரை பகுதிகளில்
பாருங்க, இந்த லைன் வந்துருங்க. அப்படியே அப்படி இந்த லைன் வந்து அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துட்டு, ஏன்னா மெயினாக வந்து நமக்கு லேஸை கட் பண்ணாமல் அந்த டிசைன் வந்து தைக்க முடியாது. அதுக்காக தான் நான் வந்து ஓரமாக தையல் ஓட்ட சொன்னேன் லேஸில். பாருங்கள், இப்படியே மடக்கி நல்லா லேஸை மடக்கி அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்து இப்போ லேஸை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு, ஏன்னா நான் லேஸ் வந்து இந்த லேஸ் வந்து ஓரமாக ஓட்டியிருக்கனால இந்த லேஸை வந்து உள்ளே நகர்த்தும் போது கரெக்டாக வந்துடும். அப்படி உள்ளே நல்லா பிசுறு தெரியாமல் நல்லா அப்படி வச்சு தையல் ஓட்டிக்கிங்க. உங்களுக்கு இதில் கிளியராக தெரியல, இருந்தாலும் நான் இன்னொரு இதில் சொல்கிறேன் பாருங்கள். அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துட்டு இப்போ மறுபடியும் லேஸை இங்கேருந்து அடியிலேருந்து வச்சுட்டு வாங்க.
பெண்களைப் போல எனக்கும் எனக்கும் ஒரு வாழ்க்கை துணை தேவை.
இப்போ பாருங்கள், இப்படி அடியிலேருந்து வச்சுட்டு வந்துட்டு
கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுக்கு பிசுறு தெரியாமல் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு இன்னும் ஒரு டைம் நான் க்ளியராக சொல்லி கொடுத்துட்றேன் பாருங்கள். இப்படியே தையல் ஓட்டிகிட்டே வரீங்களா? இப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்து இங்கே நல்லா மடிச்சிட்றோம். அந்த இடம் வரும்பொழுது நல்லா மடிச்சிட்றோம். இப்போ மடிச்சுட்டு
இல்லைங்க ஐயா, சின்ன பையன், அவன் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் போகட்டும்.
கரெக்டாக அப்படி மடிச்சுட்டு லேஸை கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ இந்த மொத்த ஊசி இருந்தால் இதே போல் எடுத்துக்கங்க. இப்போ இந்த லேஸை நீங்கள் தூக்கும் பொழுது இப்படி தெரியுதுங்களா? இப்போ இதில் வச்சு இந்த பிசுரை வந்து தள்ளி விட்ருங்க. இப்படி உள்ளே நல்லா நகர்த்தி விட்டுருங்க. இப்படி நீங்கள் நகர்த்தும் பொழுது உங்களுக்கு அந்த பிசுறு தெரியாது. இப்போ அப்படியே நான் தையல் ஓட்டிகிட்டு வந்துடுறேன். நல்லா உள்ளே தள்ளி விட்டுருங்க பிசுறு தெரியாமல். இப்போ அப்படியே தையல் ஓட்டிக்க வேண்டியதான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், லேஸில் ஒரு ஓரம் மட்டும்தான் தையல் ஓட்டியிருக்கோம். ஏன்னா அந்த பிசுறு தெரியாமல் எல்லா லேஸையும் உள்ளே நகர்த்தணுங்கிறதுனால. இதுக்கு மேலே இந்த ஆண்டமையும் வந்து நம்ம இன்னொரு தையல் ஓட்டிக்குவோம், லேஸ் தூக்காத அளவுக்கு படிமானமாக. பாருங்கள், இதே போல் நல்லா படிமானமாக தையல் ஓட்டிகிட்டு வந்துருங்க. இப்போ இன்னும் ஒரு லைன் மட்டும் நான் லேஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ இங்கேருந்து மறுபடியும் அடியிலேருந்து லேஸ் வச்சு அந்த அடியில் நம்ம வச்சுட்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த லேஸ் பிசுறும் தெரியாமல் இருக்கும் பாருங்கள் பார்க்க. பாருங்கள், இங்கேருந்து அப்படியே வளைச்சிட்டே வாங்க. இந்த இடம் வரப்போ மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. மித்தபடி வந்து தைக்க ஈஸியாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் மாறிடுச்சுனாலும் அந்த நெக் வந்து அந்த லோட்டஸ் வந்து ஒன்று பெருசு சின்னதாக ஆயிரும். இந்த இடம் வரும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். இப்போ நல்லா மடிச்சுக்கிங்க. அதுக்கு தான் நல்லா அழகாக வரைஞ்சிட்டு நீங்கள் தைங்க. நல்லா இப்போ மடிச்சுட்டு அவ்வளோதான். நல்லா அப்படி மடிச்சுட்டு இப்போ ஊசியால் நல்லா அப்படி தள்ளி விட்டுங்க. பெரிய ஊசி இருந்தால் அந்த பிசுறு தெரியாமல் அப்படி தள்ளி விட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், இப்படி நல்லா தள்ளி விட்டு அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான். இனிமேல் அப்படியே மேலேயே தையல் ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ இதே போல் தையல் ஓட்டிகிட்டே வந்துட்டு மறுபடி இனிமேல் இந்த பெரிய லேஸ் அவங்க வாங்கி கொடுத்தது தான் இந்த லேஸும் வந்து. இப்போ இன்னொரு கோடு தெரிஞ்சது பார்த்தீங்களா, அந்த கோட்டுக்கு பக்கத்துலேயே மறுபடியும் ஒரு லைன் பாருங்கள். இந்த கோட்டுக்கு பக்கத்துலேயே அப்படியே தைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா வளைவாக வளைச்சி தைச்சிட்டு வந்துடுவோம்.
அவ்வளோதான். அந்த கோட்டு மேலேயே அப்படியே வச்சு தையல் ஓட்டிகிட்டே வரலாம். கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, இதே போல் இடம் வரும்பொழுது நம்ம நிறுத்தி பொறுமையாக. இப்போ அடியிலையும் வந்து நமக்கு எந்த லேஸுமே பிசுறு தெரியவே தெரியாது. இப்போ மேலே அந்த பட்டை லேஸ் வச்சு தைச்சதுனால அடியில் வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி அடித்தோம் பாருங்கள், எதுவுமே பிசுறுங்கிறது தெரியவே தெரியாது. எத்தனை டைம் அவங்க தண்ணியில் நினச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிசுறு வந்து வெளியே தெரியாது. இப்போ அப்படியே இந்த கோட்டு மேலேயே உங்களுக்கு பார்க்கவும் இந்த நெக் வந்து சிம்பிளாகவும் இருக்கும், தைச்சி முடித்த பிறகும் பார்க்க அழகாகவும் இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு தையல். ஏன்னா லேஸ்க்கு மட்டும் எப்பயுமே நம்ம ஒரு தையலோடு விட்டுறாதீங்க, ரெண்டு தையல் ஓட்டினா தான் லேஸ் வந்து தூக்காமல் இருக்கும். அதனால் மறுபடியும் ஒரு தையல். இப்போ அவ்வளோதான். அப்படியே ஒரு தையல் ஓட்டி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே இங்கே தெரிஞ்சது பார்த்தீங்களா, அந்த நூலில் தைச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அவுத்த நேரம் நம்ம மணி கட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி இதே போல் நான் மணி கட்டிக்கிறேன்
பக்தர்களின் கோவிந்தா
பாருங்கள். இந்த நூலுக்கு நேர் நேராக இப்படி மணி மாதிரி கட்டிக்குவோம். கோல்டு மணி வச்சு கட்டிட்டோம் அப்படின்னா இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். ரொம்பவும் நமக்கு ரொம்ப ரிஸ்க் இல்லை. இந்த தாமரை வரையிறப்ப மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து நம்ம லேஸ் ஒர்க் பண்ணிட்டோம்னா மித்தபடி ஈஸி தான். இதோடைய கை டிசைனும் உங்கள்கிட்ட நான் இப்போ காட்டுறேன். இதே போல் யாராவது டிசைன் தைக்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் 400 ரூபாய் தாராளமாக வாங்கலாம், கைக்கும் இந்த நெக்குக்கும் சேர்த்து. அப்படி வந்து உங்களுக்கு கை வந்து நார்மலாக தைச்சி இதே போல் டிசைன் மட்டும் தைச்சிங்க அப்படின்னா நீங்கள் 350 வாங்குங்க. நான் கைக்கும் டிசைன் பண்ணியிருந்ததுனால நான் ரெண்டுக்கும் சேர்த்து 400 வாங்கிக்கிட்டேன். பாருங்கள், இப்போ பார்க்க அந்த நெக் டிசைன் எவ்வளோ சூப்பராக நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். கையும் வந்து இப்போ கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து புடவையோட துணியில் பஃப் வச்சுட்டேன், கீழே வந்து பார்டர் கொடுத்துருக்கேன். இதே போல் தான் வந்து கை டிசைன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பஃப் செவ்லியும் பார்க்க நீட்டாக அழகாக இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெக் டிசைன் பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.